தளபதியை உரசி பார்த்து வாங்கி கட்டிய அனிதா சம்பத் ஐயையோ நான் அப்படி சொல்லல அந்தர் பல்டி அடித்த சம்பவம். ஒட்டுமொத்த தமிழகத்தையுமே பதற வைத்துள்ளது கள்ளக்குறிச்சியில் மெத்தனால் கலந்த கள்ளசாராயத்தை குடித்ததால் பாதிக்கப்பட்ட 100க்கும் மேற்பட்டோரின் நிலை. இதுவரை சுமார் 51 பேர் உயிரிழந்துள்ள நிலையில் பலர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இவர்களில் 20க்கும் மேற்பட்டோர் இன்னும் ஆபத்தான நிலையில் உள்ளதால் பலி எண்ணிக்கை அதிகரிக்க வாய்ப்புள்ளதாகவும் அஞ்சப்படுகிறது. விஷச்சாராயம் அருந்தி பாதிப்புக்கு உள்ளான அனைவரும் அரசு பொது மருத்துவமனைகளிலும் புதுச்சேரியில் உள்ள ஜிப்மர் மருத்துவமனையிலும் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். அவர்களை மருத்துவர்களும் தீவிரமாக கண்காணித்து வருகின்றனர். மேலும் இந்த விஷச்சாராய விஷயத்தில் அரசின் அலட்சிய போக்கே காரணம் என கண்டனங்கள் குவிந்து வருவதால் உடனடியாக அதிகாரிகள் மீது திமுக தலைவர் ஸ்டாலின் நடவடிக்கை எடுத்தது மட்டுமின்றி சிபிசிஐடி விசாரணைக்கும் உத்தரவிடப்பட்டுள்ளது. விஷச்சாராயம் அருந்தி உயிரிழந்தவர்கள் குடும்பத்திற்கு தமிழக அரசு 10 லட்சம் நிவாரண நிதியும் சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு ரூபாய் 5 லட்சமும் நிவாரண நிதியும் வழங்கப்படும் என தெரிவித்துள்ளது. பாஜக சார்பிலும் பாதிக்கப்பட்டவர்கள் அனைவருக்கும் தலா 1 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக அரசியல் களத்தில் புதிதாக குதித்துள்ள தளபதி விஜய் ஏற்கனவே திமுக அரசை சாடியபடி அறிக்கை வெளியிட்டது மட்டுமின்றி நேரடியாக கள்ளக்குறிச்சிக்கு விரைந்து சென்று பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். அதேபோல் நடிகர் விஷால், ஜி.வி. பிரகாஷ் போன்றோர் நேற்றைய தினமே தங்களுடைய கடும் கண்டனத்தை வெளிப்படுத்திய நிலையில் நடிகர் சூர்யாவும் அறிக்கை வெளியிட்டு தன்னுடைய வேதனையை வெளிப்படுத்தியிருந்தார். தளபதி விஜய் விஷ சாராயத்தை குடித்து பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்த போது எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் சமூக வலைதளத்தில் மிகவும் வேகமாக பரவிய நிலையில் விஷச்சாராயம் அருந்தியவர்களை கிண்டல் செய்வது போலவும் தளபதியை உரசி பார்க்கும் விதமாகவும் செய்தி வாசிப்பாளரும் பிக்பாஸ் பிரபலமான அனிதா சம்பத் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் பதிவு ஒன்றை போட்டிருந்தார். அதில் நாட்டுக்காக போராட போன போது தீவிரவாதிகளை நேருக்கு நேர் தாக்கும்போது நெஞ்சில் குண்டு பாய்ந்து மருத்துவமனையில் கவலைக்கிடமாக இருக்காங்க பாவம் என பதிவிட்டுள்ளார். அனிதா சம்பத்தின் இந்த பதிவுக்கு தொடர்ந்து பல தளங்களிலிருந்து கண்டனங்களை தெரிவிக்க துவங்கியுள்ளனர். சிலர் இது போன்ற ஆபத்தான நேரத்தில் உயிருக்காக போராடுபவர்களுக்கு ஆறுதல் கூறவில்லை என்றாலும் பரவாயில்லை, ஆனால் இதுபோல் கிண்டல் செய்யாமல் இருங்கள் என கூறி வருகிறார்கள். தளபதி ரசிகர்கள் சிலரோ விஜயை குறிவைத்து தான் அனிதா சம்பத் இப்படி ஒரு பதிவை போட்டுள்ளார் என வெளுத்து வாங்கிய நிலையில் ஐயையோ நான் அவரை பற்றி பேசவே இல்லை என கூறி அந்தர் பல்டி அடித்ததோடு புதிய விளக்கம் ஒன்றையும் கொடுத்துள்ளார். அதில் என்னுடைய கமெண்ட்ஸ்ல விஜய் பற்றி நான் சொல்லவே இல்லை, அவரை நான் எங்கேயும் தவறாக குறிப்பிடவில்லை. விஜயின் அரசியல் வருகை குறித்து நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். மனைவி மற்றும் குழந்தைகளை கவனிக்காமல் இவ்வளவு வறுமையிலும் பணத்தை கொண்டு போய் கள்ளச்சாராயம் குடிச்சு மருத்துவமனையில் அட்மிட் ஆகி இருக்காங்க. அவர்களை ஊடகங்கள் தியாகி போல் காட்டுகிறது. நான் ஊடகங்களை நோக்கித்தான் அந்த கேள்வியை எழுப்பினேன். இது விஜயை நோக்கி வைக்கப்பட்ட விமர்சனம் கிடையாது. உலகத்தில் எத்தனையோ பேர் 5 10ன்னு சேர்த்து வச்சு பசங்க படிக்க வைக்கிறாங்க.
அப்படிப்பட்ட அப்பாக்கள் இருக்கிற நம்ம ஊரில் இப்படி ஊதாரித்தனமாக சுற்றுறவங்களை பார்க்கும்போது ஆதங்கமாக இருக்குது. உயிரிழந்தவங்க பாவம்னு சொல்கிறத விட அவங்க மனைவிகள் மற்றும் குழந்தைகள் தான் பாவம். கடவுள் அவங்களுக்கு இந்த துயரத்தில் இருந்து மீண்டு வர மன உறுதியை கொடுக்கணும் என்றும் தன்னுடைய பதிவை சரியாக புரிந்து கொண்டவர்களுக்கு நன்றி என பதிவிட்டுள்ளார்.